திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை எத்திலோடு கிராமத்தில் மக்கள் தொடர்பு முகாமில் மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டார். அவருக்கு விவசாயிகள் சார்பாக மரியாதை செய்து கோரிக்கை மனுக்களை அளித்தனர்.
முதல் அனைத்து துறை அலுவலர்களுமே அந்த கிராமத்திற்கு நேரடியாக சென்று ஒரு வாரத்திற்கு முன்னாடியே மனுக்கள் ஏதாவது இருப்பின் அதையெல்லாம் வாங்கி அந்த மனுக்களுக்கான தீர்வுகள் எவ்வளவு மனுக்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய மக்கள் தொடர்பு முகாமில் மனுக்களுக்கான தீர்வுகள் வழங்கப்படுவதையும், அனைத்து துறை அலுவலர்களையும் அந்த ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகள், நலத்திட்ட உதவிகள் என்னென்ன மக்களுக்கு தேவையோ அந்த வசதிகளை எல்லாம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு காரணமாக தான் இந்த மாதிரி மக்கள் தொடர்பு முகாம்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் மாவட்டத்தினுடைய ஏதாவது ஒரு வட்டத்தினுடைய ஒரு கிராமத்தில் நடைபெற்று வருகிறது. ஸோ இப்போ நீங்க நிறைய இடங்கள்ல பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு தடவையுமே வந்து மக்கள் ஏதேனும் அவங்களுடைய குறைகளை எல்லாம் இருக்கு அப்படின்னா மனுவாக கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை வந்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நடைமுறை ஆண்டாண்டு காலமாக இருந்து வருகிறது. இப்ப நம்முடைய மாண்புமிகு முதல்வர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை தேடி வர வேண்டிய அவசியத்தை குறைக்கும் வகையிலும் அவங்களுடைய குறைகளை அந்த கிராமத்திலேயே தீர்க்க வேண்டும் என்பதை வந்து வலியுறுத்தி நிறைய திட்டங்கள் மக்களை தேடி நம்மளுடைய அனைத்து விதமான அரசனுடைய நலத்திட்டங்களா இருக்கட்டும், அரசனுடைய சேவைகளா இருக்கட்டும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதும், உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிற ஒரு புதிய திட்டமும் மாவட்ட ஆட்சியர் முதல் அனைத்து துறை அலுவலர்களும் ஒரு நாள் முழுவதும் அந்த கிராமத்திலேயே தங்கியிருந்து அனைத்து கிராமங்களிலும் சென்று ஆய்வு பணி செய்து அவனுடைய தேவைகள் என்ன, குறைகள் என்ன என்பதையெல்லாம் ஒருங்கிணைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் மாலையில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்கும். ஸோ அந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்கள், குறிப்பா நீங்க அது கல்வி சம்பந்தான திட்டங்களா இருந்தாலும் சரி, நம்முடைய ஜேடி அக்ரி, ஜேஆர் கோஆபரேட்டிவ்ஸ் போன்ற அனைத்து துறை அலுவலர்களுமே அவங்கவுங்க துறை சார்ந்த என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்கு அப்படிங்கிறத அவங்க பிரீஃபிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய நிகழ்ச்சி வந்து முன்னாடியெல்லாம் நீங்க உங்க பெரியவர்கள் நிறைய இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். என்ன நலத்திட்டம்னாலும் நம்ம வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கோ இல்ல வட்டாட்சியர் அலுவலகத்துக்கோ கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி இருக்கும். பட் இப்போ நம்ம மாவட்ட நிர்வாகமே உங்களை தேடி வந்து நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே உங்களுடைய மனுக்களை எல்லாம் பெற்று அந்த மனுக்களுக்கு தீர்வு காணும் வகையில வந்து நம்ம மாண்புமிகு முதல்வர் வந்து நிறைய எங்களை எல்லாம் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதன்படி வந்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய மக்கள் தொடர்பு முகாம்ல சுமார் 500க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு 2 கோடிக்கும் மேற்பட்ட நலத்திட்ட உதவிகள் வந்து இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு குறைவான ஒரு காலகட்டத்தில் அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து இங்க ஒரு பெரிய நிகழ்ச்சி போன்று இவ்வளவு ஏற்பாடுகளையும் செய்த வருவாய் இந்த நிலக்கோட்டை வட்டாட்சியர் உட்பட அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களுக்கும் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவருடைய மக்கள் தொடர்பு முகாமில் அனைத்து துறைகளும் அவங்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பெரும்பாலான மக்கள் 500க்கும் மேற்பட்ட பயனாளிகள் இன்று வந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை எல்லாம் நாம வழங்கப் போகிறோம். ஸோ நீங்க நலத்திட்ட உதவிகள் எல்லாம் வழங்கப்படுவது ஒரு புறம் இருந்தாலுமே கூட பட்டா, கலைஞரின் கனவு இல்லம் ஸோ போன்ற முக்கிய திட்டங்கள் வந்து இப்போ நம்ம மாவட்ட நிர்வாகத்துல நிறைய அதை அறிவுறுத்திட்டு இருக்கு. ஒவ்வொரு கிராமமாக சென்று மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள், குடிநீரா இருக்கட்டும், சாலை வசதியா இருக்கட்டும், குறிப்பா அவருடைய வீடுகளுக்கான பட்டா கொடுப்பதா இருக்கட்டும், இல்ல நெருக்கமான இடங்களில் அவங்க புறம்போக்கு ஆட்சேபனையற்ற புறம்போக்கு இடங்களில் வந்து குடிபெயர்ந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கான பட்டா வழங்குதலை எல்லாம் முறைப்படுத்த வேண்டும் என்று அரசிலிருந்து பல்வேறு அறிவுறுத்தல்கள் வந்திருக்கிறது. ஸோ அவற்றை எல்லாம் முறைப்படுத்தி உங்களுக்கான அடிப்படை தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வதில் மாவட்ட நிர்வாகமும் சரி, அனைத்து துறை அலுவலர்களும் சரி முனைப்பாக ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த ஒரு பெரிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து பங்கேற்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நிலக்கோட்டை வட்டாட்சியர் மற்றும் அனைத்து துறை அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். தமிழ் பவர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.